உங்களுக்கு Prawn ரொம்ப பிடிக்கும், ஆனால் இது புரட்டாசி மாதம் சாப்பிட முடியாதுன்னு யோசிக்கிறீங்களா? இது மாதிரி Veg Prawn ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குது, அதே சமயம் ஹெல்த்தியானதும் கூட. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, இது நல்லாயிருக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு இந்த டிஷ்ஷு வந்து காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே கொண்டக்கடலை ஊற வச்சுடுங்க. அப்படி இல்லை ஈவினிங் செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் கொண்டக்கடலை ஊற வச்சுடுங்க. ஊற வச்ச கொண்டக்கடலை ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய், இது ரெண்டும் வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. இது கூட வந்துட்டு இருபத்தஞ்சி கிராம் அளவு கடல மாவு, இருபத்தஞ்சி கிராம் அளவு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பிசைங்க. இதுகளுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா அந்த ஈரப்பதத்துலேயே வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமலே சப்பாத்தி பதத்துக்கு ஷேப்பில் வந்து பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இன்னொரு முறை பிணைஞ்சி அது வந்து அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்ட அப்புறமா அதில் கொஞ்சமாக எடுத்து Prawn ஷேப்பில் வந்துட்டு நீங்கள் அதை வந்து உருட்டி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. இப்போ ஒரு கடாயை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி மிதமான சூடாக இருக்கும்போது நம்ம செஞ்சு வச்சுக்கிற அந்த Prawn ஷேப்பில் இருக்கிறத அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரலும் விடுங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்ட அப்புறமேட்டு நீங்கள் அதை வெறுந்தாவே நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாகவே இருக்குது. ஏன்னா நான் செய்யும்போது எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே எண்ணெயில் வந்துட்டு பட்டை, லவங்கம், பெரிய வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் மூணு நறுக்கி போட்டுக்கிறேன், பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா, அதே மாதிரி பூண்டு ஒரு பூண்டை வந்து நான் தட்டி அதில் போட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, தக்காளி ரெண்டு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா ரோஸ்டட் ஆகட்டும். நல்லா வணங்கிட்ட அப்புறமா வந்து நம்ம Prawn செஞ்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதுவும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. எல்லாம் சேர்ந்து ஒன்றா வணங்கும் போது டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும். இது மாதிரி வெஜிடேரியனில் Non-Veg செய்கிறது எப்படின்றது தெரிஞ்சிக்க என்னோடய சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து Subscribe பண்ணாமல் இருக்கிறீங்க. Subscribe பண்ணாமல் இருக்கிறவங்க வந்து Subscribe பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்கிட்ட அப்புறமா மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கேற்ப எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வந்து வணக்கி விடுங்க. அந்த காரம் எல்லாமே அந்த ப்ரானில் இறங்குனா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது நல்லா வேக வைக்க அந்த Prawn வந்து கிறிஸ்பியாக இருந்த Prawn வந்து கொல கொலன்னு ஆகிடும். Non-Veg Prawn எப்படி கொல கொலன்னு இருக்குது, அதே மாதிரி தாங்க இதுவும் நல்லா கொல கொலன்னு இருக்குது. சாப்பிடும்போது எனக்கு அந்த ஃபீல் தான் வந்துச்சு.
இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு தேவைக்கேற்ப கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதியும் போது அந்த காரம் உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து வேகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. லாஸ்ட்டாக வந்து கடல மாவு கொஞ்சமாக, ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு ஸ்பூன் கடல மாவு அளவு மட்டும் தண்ணி ஊற்றி கரைச்சி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா கிரேவி வந்து தண்ணி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி கடல மாவு ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோ தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.